இருளின் அதிகாரம் என்ன, சாத்தானின் அதிகாரம் என்ன, எல்லாம் ஒன்று தான். ஆனால் எப்படி வருகிறது? பிரியமான தேவனுடைய ஜனமே, ரோமர் 13:1 வாசிக்கிறோம். எந்த மனுஷன் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி வேறு ஒரு அதிகாரம் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் எல்லாம் தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்துக்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினை வருவித்துக் கொள்ளுகிறார்கள். ரோமர் 13:2, 1-2 வாசிக்கிறோம். எப்படி ஐயா விசுவாசிகளுக்குள்ளே நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்து விட்டால் என்ன நினைக்கிறோம்? நமக்கு எல்லாம் முடிந்து விட்டதுன்னு நினைக்கிறோம். நான் என்ன சொல்லுகிறேன், அப்போ தான் வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. வசனத்தின்படி பார்த்தால் நீங்கள் அதிகாரத்துக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறீங்க. எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஒரு அதிகாரத்துக்கு நீங்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறீங்க. அதற்கு எதிர்த்து நிற்கிற பொழுது தேவனுடைய நியமத்திற்கே நம்ம எதிர்த்து நிற்கிறோம். பூமியின் குடிகளோடு நாம் வாழ்கிறோம். ஆனால் அந்த அதிகாரத்துக்கு சிலர் கீழ்ப்படிகிறது இல்லை. சட்டத்துக்கு விரோதமாக போகிற காரியங்க, அதற்கு எதிர்த்து நிற்கிறது. அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கே எதிர்த்து நிற்கிறான். காரணம், ராஜாக்களுடைய இருதயம் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. நமக்கு ஒரு ராஜாவை கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். அவன் நல்ல ராஜாவாக இருந்தால், அவன் கெட்ட ராஜாவாக இருந்தாலும் சரி, துன்மார்க்கன் ஆளுகை செய்கிறா பொழுது ஜனங்க தத்தளிப்பாங்க. ஆனால் என்ன பிரயோஜனம்? நம்முடைய ஜீவியம் சரியில்லாததற்காக தேவன் என்ன செய்கிறார்? முரட்டாட்டு தலமுள்ள தலைமைத்துவத்தை கொடுக்கிறார். முரட்டாட்டம் நிறைந்த தேவனுடைய அதாவது குடும்பத்துக்குள்ளே நடக்கிற காரியங்கள் எல்லாம் நாம் நாளை பார்க்கிறோம். இன்றைக்கு இதை பார்ப்போம். உங்களுக்கு ராஜா சரியில்லையா? உங்களோட ஜீவியம் பார்த்து கொள்ளுங்க. ஜீவியம் சரியில்லை, ராஜா சரியில்லை, நான் சரியில்லையா, அதனால எனக்கு மேலே ஆளுக்கிறவன் சரியில்லை, நான் துன்மார்க்கமான மனுஷன், என்னை மனசுக்குள்ளே துன்மார்க்கம் இருக்கிறது, ஆகையால் என்னை ஆளுகிறவன் உலக பிரகாரமாக சொல்லுகிறேன், என்னை ஆளுகிறது யார்? தேவன் அன்று நம்ம விசுவாசம். ஆனால் எனக்கு ஆட்சி செய்கிற ஒரு ஆட்சியாளன் இருக்கிறானே, அவனிடத்தில் எனக்கு அநீதி கிடைக்கிறது என்றால் நான் தேவனுக்கு செலுத்த வேண்டிய நீதியை நான் செலுத்துகிறது இல்லை. This is apart from tithes and offering. இதெல்லாம் காணிக்கையோ தசமங்கள்லாம் இதில் செல்லாது. முழுக்க முழுக்க தனி மனித அதிகாரத்தை உடையவர்களாக இருக்கணும். கீழ்ப்படிதல் நிர்பந்திக்கப்படுகிறது என்று சொல்ல வருகிறேன். உங்கள் வாழ்க்கையில் கீழ்ப்படிதல் இல்லாவிட்டால் இதெல்லாம் ஆசீர்வாத கேடு. அது இல்லை. முதல் கீழ்ப்படிதல், அதிகாரத்துக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அதிகாரத்துக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டாம். எதுவாகினும் மேலே போக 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 இருந்தாலும் கீழே இருந்தாலும் இந்த கீழ் தரத்தில் இருக்கிறவர்களுக்கு இந்த சத்தியமான புரிய மாட்டேன் என்கிறது. கீழ்த்தரம் என்றால் என்ன? கீழ்ப்படியாதவர்கள் தான் கீழ்த்தரமானவர்கள். மேலே போகிறவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கீழ்ப்படிதலில் அவன் கடமையாக வச்சிருப்பான். இல்லை இல்லை, இது சட்டம் சொல்லுகிறது, இது நம்ம செய்யக்கூடாது. சட்ட அறிவு படித்தவன் என்பதில்லை, அட்லீஸ்ட் அவன் படிக்கலாலும் படித்தவனையாவது கூட வச்சுருப்பான்.